பட்டாம்பூச்சி கூப்பிடும்போது பூவே ஓடாதே, காதல் தேனை சாப்பிடும்போது பேசக்கூடாதே.
ஷார்ட்ஸான சில கேள்விகள். பாடகி ரீட்டாவுக்கு ரொம்ப பிடிச்ச 3 பாடல்களா இருந்தா என்ன பாடல்களாக இருக்கும்?
3 பாட்டு மட்டும் கேட்டால் நான் எப்படி சொல்கிறது? அந்த மாதிரி எவ்வளவோ பாட்டு இருக்குது. ரொம்ப நிறைய பாடுற பாட்டு வந்து நிறைய இருக்குது. டக்குன்னு சொல்லணும்னா ரோஜா பூவாடி வந்தது அது சொல்லலாம். நின்னு கோரி வர்ணம் வர்ணம் அது சொல்லலாம். ஆத்தங்கர மரமே அரசமர இலை. I don't know, just 3 song தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 சாங் சொல்லலாம்.
ரீட்டாவுக்கு வேற ஏதாவது நிக் நேம் இருக்கா?
ஆக்சுவலாக ரீட்டாங்கிறது எனக்கு வீட்டில் கூப்பிடுற பேர் தான். அஃபிஷியல் நேம், பாஸ்போர்ட் நேம்னு பார்த்தா Sucharitha Thyagarajan is my entire name. சுச்சரிதாவோட ரீட்டாவை மட்டும் எடுத்து சின்ன வயசுலேருந்தே என்னை வீட்டில் ரீட்டான்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ ப்ரொஃபஷ்னலாக சுச்சரிதாங்கிறது அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. There were lots of mispronunciations. நிறைய பேருக்கு அதை சரியாகவே சொல்ல வராது. அதனால் ரீட்டான்னு அந்த ஷார்ட்டான பேர் I took that name.
ட்ராவலிங்ல ரொம்ப பிடிச்சு போன இடம்?
ட்ராவல் எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். ஒர்க்குக்காக ட்ராவல் நிறைய பண்ணுவேன். பட் அது இல்லைன்னா கூட நானே வந்து ஹாலிடேக்காக இல்லை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக நிறைய ட்ராவல் பண்ணுவேன். ட்ராவல் பண்ண இடங்கள்லேயே ரொம்ப பிடிக்கும்னா, நான் இங்கே இசை நிகழ்ச்சிக்காக போகல, பட் பர்சனலாக ட்ரிப்புக்காக போயிருக்கேன். லே லடாக் ஏரியா, நம்ம இந்தியாவோட நார்தர்ன் ஹிமாலயாஸில் இருக்கிற லடாக் ஏரியா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்காவில் நுவரேலியா ரொம்ப பிடிக்கும். ஆஸ்திரேலியா ரொம்ப பிடிக்கும். யூரோப் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ட்ராவல் பண்ணோன்னா எங்கே வேணால் ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க பாடின பாடல்கள்ல இந்த பாட்டு இன்னும் நல்லா பாடி இருக்கலாமேன்னு நீங்க ஃபீல் பண்ற பாட்டு?
அது ஏதாவது ஒரு ரெண்டு பாட்டுக்கு சொல்ல முடியாது. எந்த பாட்டுமே நம்ம பாடிட்டு வந்தா அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமே, அங்கே இன்னும் ஒரு சங்கதி தானே பண்ணியிருக்கலாமே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கலாமே, இல்லை இதை பண்ணாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு. I think that's common for all musicians. We keep questioning ourselves, and that is also the reason why we grow and why we learn and how we move forward. அதனால் எல்லா பாட்டுமே வந்து இன்னைக்கு நான் அதை பாடினா அதை வேற மாதிரி பாடுவேனா, அதை எப்படியான இம்ப்ரூவ் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி எல்லா பாட்டுக்குமே அந்த ஒரு தாட் வரும்.
ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்டை பொறுத்த மட்டும் rita, பாடகி ரீட்டாவினுடைய ஃபேவரட்ஸ் யாரா இருக்கும்?
ஆக்சுவலாக நான் ஸ்போர்ட்ஸ் எதுவுமே பார்க்க மாட்டேன். I know இந்தியனாக இருந்துட்டு வந்து கிரிக்கெட் பிடிக்காதா, இது பிடிக்காதா, ஹாக்கி பிடிக்காதா, ஆக்சுவலாக எதுவுமே நான் பார்க்க மாட்டேன். கிரிக்கெட்டர்ஸ் dhoni பிடிக்கும், விராட் kohli பிடிக்கும். மற்றபடி I don't follow sports.
இந்த பாட்டை நான் மிஸ் பண்ணிட்டேனே, இந்த பாட்டு எனக்கு கிடைச்சிருக்கலாமேன்னு நீங்க ஃபீல் பண்ற ஒரு பாடல்?
மிஸ் பண்ணிட்டேன்னு இல்லை, பட் இந்த மாதிரி ஒரு பாட்டு கிடைச்சிருந்தா நம்ம நல்லா பாடிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு பாட்டு எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு பாட்டுனா வந்து நிறைய பாட்டு சொல்லலாம். பட் ரீசெண்ட் டைம்ஸில் மேபி ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு வந்து இதுவரை நம்ம கிடைச்சிருந்தா வந்து ஐயோ what a song, இந்த பாட்டை வந்து நம்ம பாடியிருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி எப்பவுமே நினைக்கிறது உண்டு. இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பலித்திடும் அன்னாடம் தேடிடும் பாடல் கேட்பாயோ, இந்த பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
பாடகி rita நடிகையாகனா இவரோட நடிக்கலாம் அப்படின்னு யாரை சொல்லுவீங்க?
நடிக்கணும்னு எப்பவுமே நினைச்சதே கிடையாது. ஏன்னா அது ஒரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட். அதுக்குன்னு வந்து நிறைய கற்றுக்கணும், நிறைய பயிற்சி பண்ணணும். அது கம்ப்ளீட்டாக நமக்கு வராத மாதிரி ஒரு விஷயம்னு சொல்லலாம். பட் அப்படி ஃபேண்டசி பெர்ஸ்பெக்டிவ்ல பேசணும்னா தல அஜித் சொல்லலாமா?
<laughs> thalabathy சொல்லிட்டீங்க. thalabathy பாடல்கள் சில நீங்க பாடியிருக்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச பாட்டுன்னா என்ன பாட்டு?
thalabathy சாங்ஸ்ங்கிற வரிசையில் ஆஃப்டர் வில்லு வாடா மாப்பிள்ளைக்கு அப்புறம் வந்து சுறால சிறகடிக்கும் நிலவு, அது ஒரு எனக்கு நல்லா அமைஞ்ச ஒரு ஹிட்டுன்னு சொல்லும் மணி சர்மா சார் மியூசிக்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kaavalanல வந்து பட்டாம்பூச்சி சாங் ஃபார் வித்யாசாகர் சார், அது எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ரொம்ப நல்ல சாங், நல்ல பியூட்டிஃபுல்லான சாங் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுத்த சாங் வந்து பட்டாம்பூச்சி. அது வந்து kk சிங்கரோட சேர்ந்து பாடினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அவர் இல்லை, இன்னைக்கு நான் அவரோட மியூசிக் என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்து வைக்கல. But what a great musician, what a great singer. அவரோட அந்த சாங் ரெக்கார்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலேருந்து ஒரு ஃபியூ லைன்ஸ். பட்டாம்பூச்சி கூப்பிடும்போது பூவே ஓடாதே, காதல் தேனை சாப்பிடும்போது பேசக்கூடாதே, யானை தந்த தென் சிலனியே தினம் ஏறும் தங்கத்தின் விலனியே, காதல் வீசிய வலனியே என்னை கட்டி இழுத்தாயே, பட்டாம்பூச்சி கூப்பிடும்போது பூவே ஓடாதே, காதல் தேனை சாப்பிடும்போது பேசக்கூடாதே. நியாயம் நியாயம் யாராகியரோ எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளி செம்புல பெயல் நிற்போம் அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே கலந்தனவே.